கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. ஓம் மகாலட்சுமி நமஹ. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நாளைய பூஜை வழிபாடுகளும். கணேசாய நமஹ. அபோபஸ்பிரஸ்ய கையை கொள்ளுங்க. ஸ்ரீரஞ்ச பவித்ரஞ்ச லோகசோக நிவாரணம் லோகே வசீகர புண்ணிய பஸ்ம திரைலோக்கிய சாதனம் தீர்காயுஷ்யாபிவிருத்திரஸ்தோ. சார்வரி வருஷ நாம சம்பத்சரே மார்கசி சமாசே பக்ஷேத்தியாயாம் அத்ய வாசராः குருவாசரயுக்தாயாம் சுபயோகம் சுபகர்ணம் சுபமுகூர்த்த ஏவம் குணவிசேஷவிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபபுண்ணியதிதௌ அஸ்ய தேவதேவஸ்ய சபரிகிரிவாசஸ்ய மகாம் தர்மசாஸ்தாமனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சபலசித்தியர்த்தம் அஸ்மின் தினே உபயகாரகஸ்ய தயாஹாம் சாந்தினீநாம்ன்யாஹாம் க்ஷேமாவிருத்தியர்த்தம் சகல சௌபாக்கியர்த்தம் ரேவி நட்சத்திரயுக்தாயாம் சந்திரசுநாமதி சேமாவிருத்தியர்த்தம் ஸ்ரௌஷ்டாநட்சத்திரயுக்தாயாம் வனஜாநாம்ன்யாஹாம் சுவாதி நட்சத்திரயுக்தாயாம் நித்யகல்யாணிநாம்ன்யாஹ வைசாநட்சத்திரே தாமரவிநாம்ன்யாஹ தேசாம் சகுடும்பானாம் க்ஷேமாவிருத்தியர்த்தம் சுவாதி நட்சத்திரே மயூரநாமதேஸ்ய சர்வேஷாம் க்ஷேமாவிருத்தியர்த்தம் மகாசாஸ்தாமனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பிரசித்தியர்த்தம் சகல சௌபாக்கியசித்தியர்த்தம் சர்வாபீட சித்தியர்த்தம் தர்மசாஸ்திரேஸ்வரஸ்ய விசேஷ பூஜா கர்மாங்கம் சுத்தி புண்ணியாகவாஜனகாலேன ஆச்சாரியமுகேன சங்கல்பவிதானேன அகமத்ய கரிஷ்யே. உத்தரதோதர்பானிரஸ்ய அபோகுபஸ்பிரஸ்ய. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம் பிள்ளையாரே. தோப்பு கரணம் போட்டு வந்த பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம் பிள்ளையாரே. தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே, தலையில் குட்டுகளும் குட்டி வந்தோம். மஞ்சளிலே பிடித்து வைத்தோம் பிள்ளையாரே, மஞ்சளிலே பிடித்து வைத்தோம் பிள்ளையாரே. வாழ்வில் மங்களத்தை தந்திடுவான் பிள்ளையாரே, வாழ்வில் மங்களத்தை தந்திடுவான் பிள்ளையாரே. தோப்பு கரணம் போட்டு வந்தோம் பிள்ளையாரே.
ஓம். பவளமால் வரையினிலவரிப்பது போல் பரந்த நீட்டழகு பெற்றுடம்பித்தி வளமாதுடன் நின்றாடிய பரமஞ்சிறுவனை பாரத பெரும்போர் தவழமா மறுப்பொன்றடித்தொரு கரத்தி தரித்துயர் கிரிபுறத்தெழுதும் கபளமாகளிற்றின் திருமுகம் படைத்த கடவுளை நினைந்து கைதொழுவாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமச்சார்வார் தமக்கு சர்வ விக்னிமானார்த்தம் வல்லபாம்பா சமேத கன்னிமூல மகாகணபதியே நம பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நம. நம. வல்லபாம்பிகாதேவி சமேத மகாகணேசஸ்ய அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பலசித்திரஸ்தோ. நமः. கர துஜகர சாபவானாய நம. ஓம் சங்கசக்கரதாய நம. ஓம் மகிஷீமர்தனாய நம. ஓம் மகாசாஸ்திரே நம. ஓம் வேதசாஸ்திரே நம. ஓம் கலசாஸ்திரே நம. ராஜாய ராஜாய பிரசத்ய சாகினே நமோ வயம் வை சரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய மத்யம் காமேந்திரோ வை சிரவணோ ததாத் குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நம. ஸ்ரீமகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய நம. விப்ரப்பிரசாதநிரதம் சாஸ்தாரம் நமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் வேதசாஸ்திரே நம ஸ்வாஹா. மகாசாஸ்திரே நமஸ்துப்யம் நமோ நம ஸ்வாஹா.
गणानां द्वा गणपतिगुं हवामहे कविं कवीनाम् उभमस्य वस्तमं ज्येष्ठराजन् ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन् ओदिभिः लोकवीरं महापूज्यं सर्वरक्षाहरं विभुं पार्वतीहृदयानन्दं சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஹரி ஓம். சர்வேப்யோ வை வை சர்வேப்யः சர்வேப்யோ வை வை காமேப்யः காமேப்யோ வை வை காமேப்யः காமேப்யः சந்திர் சந்திர் காமேப்யः காமேப்யः சந்தே சந்திர்துகே துகே சந்திர் சந்திர்துகே சந்திரிதி சந்தே துகே தத்ததுகே துகே ததி தத்யஜமானः யஜமானः தத்தத் யஜமானாः யஜமானः சர்வான் சர்வான் யஜமானः யஜமானः சர்வான் சர்வான் காமான் காமான் சர்வான் சர்வான் காமான் காமான் பாப காமான் காமானப அபரும் ததே ருந்ததே அபாபருந்ததே ருந்தத இதி ருந்ததே. ஹரிஹி ஓம். ஏதத்சாமகாயன்னாஸ்தே ஹா பூகா பூகா பூ அகமன்ன மகமன்ன மகமன்னம் அகமன்ஹாதோ கமன்ஹாதோ கமன்ஹாதः அகக்யஸ்லோககிருதகக்யஸ்லோககிருதஹக்யஸ்லோககிருதி அகமஸ்மி பிரதமயாருதாஸ்ய பூர்வம் தேவேப்யோ அமிர்தஸ்ய நாபாயி व्योमा ததாதிசை தேவமாம்பாः அகமன்னமன்னமனந்தமாதிவீம் அகம் விஸ்வம் புவனமப்யபவான் ஸ்வர்ணஜோதீஹ ஜயேபம் வேத இத்யுபனிஷத். ஹரிஹ ஓம்.
காலே பர்ஜன்ய பிருத்திவி சக்ததாரிணி தேசோயம் சோபரகிதோ பிராமண சந்தி நிர்பயாः பகவன் பகவன் கிருபயாः ஸ்வஸ்தி மந்திரார்த்தா சத்யா சபலா சந்தி திவந்தः மகாந்தः நிக்னந்தோ வேதாகமோக்தம் தீர்க்கம் ஆயுஷ்யம் பூஜாஸ்தாமிதி பவந்தः மகாந்தः நிக்னந்தோ. அஸ்ய தேவதேவஸ்ய சபரிகிரிவாசஸ்ய மகாம் தர்மசாஸ்தாமனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பிரசித்தியர்த்தம் மகரஜோதி மண்டல பூஜா கர்மாங்கித விசேஷ பூஜா கர்மாங்கம் சர்வேஷாம் பக்தஜனானாம் க்ஷேமாவிருத்தியர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் அஸ்மின் தினே உபயகாரகஸ்ய புனர்நட்சத்திரயாதாயாः சாந்தினிதேவிநாம்யாயாः ரேவதி நட்சத்திரயுக்தாயாம் சஞ்சீவ சர்வநாமதேஸ்ய மயூர சர்வநாமதேஸ்ய பிரணவ சர்வநாமதேஸ்ய தேசாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் சகலசோமாட்சித்யர்த்தம் வனஜாநாம்யாயாः க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் நித்யகல்யாணீநாம்ன்யாः தாமராவிநாம்யாயாः தேசாம் சகுடும்பானாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் புனர்வசுநட்சத்திரயுக்தாயாம் கோபு கைலாஸ் சர்மநாமதேஸ்ய தேசாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் கிருபாகரகுருநாமதேஸ்ய தேசாம் சகுடும்பானாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் சகலசௌபாக்கியர்த்தம் கிருதியாநட்சத்திரயுக்தாயாம் சரவண சர்வநாமதேஸ்ய பூர்வநட்சத்திரயாதாயாः ராஜமனோகரிநாம்யாயாः சுவாதிநட்சத்திரே மணிகண்ட சர்வநாமதேஸ்ய உத்திரநட்சத்திரே பவதாரிணிநாம்ன்யாः தேசாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் சகலசௌபாக்கியர்த்தம் சர்வாபீஷ்டபலசித்தியர்த்தம் மகாசாஸ்தானகசித்தியர்த்தம் நித்ய நிரந்தர அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சமயஜதாச்சார சாராரவ பூஜன சுவாஜினி சனாத சாதுஜன பந்துஜன சுஜன சோபச்சார சமாதிஷ்டித துரங்க மாதங்க சதாங்க யூத வியூத பிரதிததாடீம் கதிபரவாடீம் ஜுதஜதகோடீம் ராட்டபதூடீம் கஜகுகஜாடி கானகஜேடி ஜனஸ்பர்சன சம்மோகன ஜனசபாகபலிதாப நடனகாலத்வனிதனிதிமித தத்திமித தாம் தித்தாம் தித்தாம் திமி திமி திமித்தாம் தாகிருதத்தின்னோ தகர்ர தகர்ர திகர்ர திகர்ர தோம் தரிகிற தோம் தகதோம் தத்தல் சத்வலித சரிகமபதனிச சானிதவகரிச தனிகானோ பேரி டக்கா படக ஹாகல மிருதங்க தும்பிரி வீணா மட்டகவேணு சங்கோஷிதாட்ச நாடா ஆரவி பூபால விலகிரி மாயா மாளவ கௌள அசாவேரி சாவேரி சித்தஜாவேரி தன்யாசி தேவகாந்தாரி பேகட ஹிந்துஸ்தானி ஹிமகிரி காவி தோடி நாடக குறிஞ்சி ஸ்ரீராகா சகானாம் அடானாம் சாரங்கி தர்பாரு பந்துவராளி வராளி கல்யாணி பூரி கல்யாணி யமுனா கல்யாணி குஜேனி ஜம்ஜடி கௌமாரி கன்னட கரகரப்பிரியா கலகம்ச நாதராம பிரியா முகாரி தோடி புன்னாகவராளி காம்போதி பைரவி யதுகுலகாம்போதி ஆனந்த பைரவி சங்கராபரண தீர சங்கராபரண நாகானந்தினி கம்சத்வனி கம்சானந்தி வசந்த கௌள மாயாமாளவ கௌள கேதார கௌள கனகாங்கி ரத்னாங்கி கானமூர்த்தி வனஸ்பதி வாசஸ்பதி தானவதி சேனாபதி ஹனுமந்த தோடி தேனுகா நாடகப்பிரியா கோகிலப்பிரியா பகுலாவரண சக்கரவாக சூரியகாந்தாதி இத்தியாதி ராகாः ஆனுகூல்யம் பூஜாஸ்தாமிதி பவந்தः மகாந்தः கிருணந்து. அஸ்ய தேவதஸ்ய சபரிகிரிவாசஸ்ய மகாம் தர்மசாஸ்தான் சித்தியர்த்தம் சர்வேஷாம் பக்தஜனானாம் க்ஷேமாபிவிருத்தியர்த்தம் சகல சௌபாக்கிய சித்தியர்த்தம் தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி நித்யலக்ஷ்மி சத்யலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாக்கியலக்ஷ்மி நானாலக்ஷ்மி கிருபாகடாட்ச பலசித்தியர்த்தம் தனலாப தானியலாப வித்யாலாப வியாபாரலாப உத்தியோக லாபானுகூல்ய பலசித்தியர்த்தம் சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கலி பிராப்த சித்தியர்த்தம் கன்யானாம் உச்சிதகாலேன மாங்கல்ய பிராப்த சித்தியர்த்தம் மாணவாகானாம் வித்யாகணபதி வித்யாலட்சுமி அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச பலசித்தியர்த்தம் வயோதிபானாம் திடகாத்திர ஆனுகூல்ய பலசித்தியர்த்தம் சகல சௌபாகியசித்தியர்த்தம் சபரிகிரிவாசஸ்ய மகான் தர்மசாஸ்திரேஸ்வரஸ்ய நித்ய நிரந்தர அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச திருபூஜாஸ்தாமிதி பவந்தः மகாந்தः அனுகிரந்து சர்வே ஜனாः சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி சந்து. அயம் உத்தரோத்தராதிபுத்திரஸ்து சதுஷாகல பர்யந்தம் கோபிராமணேभ्यः சுபம் பவத்து. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட பகவான் சுவாமி ஆதிதாள பிரியே ஆதிதாளம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட பகவான் சுவாமி ஹம்சத்வனி ராகப்பிரியே ஹம்சத்வனி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சுவாமி ரேவதி ராகப்பிரியே ரேவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட சுவாமி சகானா ராகப்பிரியே சஹானா. ஓம் ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வாஜி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதி கேசினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி புக்தே ஜய ஜய கே மகிஷாசுரமர்த்தி ரம்யகப தினி சைலசுதே. சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷிணி துர்முகமர்ஷிணி தனுஜரதே த்ரிபுவன கோஷி சங்கர கோடி கில்கிடமோகினி கோஜரதே தனுஜதி ரோஜினி திதிசுத போதி துன்மத போதி சிந்துனுதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷிணி துர்முகமர்ஷிணி துர்ஷரதே திரிபுவன போஷிணி சங்கரதோஷி கில்கிடமோகினி கோஜரதே தனுஜதி ரோஜினி திதிசுத போஷி துர்மத போஷிணி சிந்தினுதே ஜய ஜய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே. ஐஜத கண்ட விகண்டித ருண்ட விதுண்டித கண்ட கடாதிபதே ரிபுகஜ கண்ட விதாரண சண்ட பராக்கிரம துண்ட முண்டாதிபதே நிஜ குஜ தண்ட விபாதித கண்ட விபாதித கண்ட கடாதிபதே ஜெய ஜெய கே மகிஷாசுரமர்தினி ரம்யகவர்தினி சைலசுதே. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவர விந்தியதிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதேசினி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருத்தே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்தினி சைலசுதே. தர்மசாஸ்திரேஸ்வராய நம. சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய நமோ நம. பவே பவே நாத் பவே பவத்சுமா பவோத்பவாய நம. சுவாமியே சுப்பிரமணியவதூதே நம. நமஸ்தே தன்மே பாதுभ्यां நம. யாதயஸ்ய பிரமாசினி யகுவதோ சிவாதரவ்யாஜாதபதயானோ கிருத்தய யாதே ருத்ர சிவாதனோ அகோரா பாவகாசினி யான்சன்னிசங்கஹஸ்தே விபர்யஸ்வரே சுகாம் நிருத்ரஜாம் யஜமானே மாத்ரிகாத்வாதிசாஸ்தாமுதாந்தே ஆத்தேஸ்வராய நம. ஆத்மதத்வாய நம. வித்யாதத்வாய நம. சிவதத்வாய நம. ஓம் மகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய நம. ஆத்மதத்வாய நம. ஆத்மதத்வாய ஓம் ஸ்ரீ மகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய நம. வித்யாதத்வாய நம. வித்யாதர்மசாஸ்திரேஸ்வராய நம. சிவதத்வாய நம. மகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ மகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய நம. வீரபத்ரேஸ்வராய நம. ஓம் ஆஸ்யாமகோமலவிலாசதனும் விசித்திரம் பாசோபசானமர்ரோத்பலதாமகஸ்தம் உத்துங்கரத்னம் குடிலாக்கிரகேசம் சாஸ்தாரமிஷ்டவரதம் சரணம் பிரபத்யே. ஓம் ஸ்ரீ மகாந்தர்மசாஸ்திரேஸ்வராய சபரிகிரீசாய நம.
மகாதர்மசாஸ்திரேஸ்வராய நம. ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் ஜோதிஸ்வரூபனே ஓம் சுவாமியே ஓம் ராஜாதிராஜாய பிரதக்யசாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மஹே தமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாத குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமஹ. சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः. பவே பவேனாதிபவே பவஸ்வமான் பவோத்பவாய நமஹ. பாதி பாதி வெளியடா. ஓம் சுவாமியே கற்பண்ண சுவாமியே ஓம் ஸ்ரீ மகான் தர்மசாஸ்திரேஸ்வராய நமஹ. சுவாமியே ஈசபேசரம் ஆராத்யபாபிகம்.